ரிமபத மபத மப மத பத மப மரி ரி மம்ம பப்பத த ச ச த ப ப ம ரி ம ரி ம ச ரி த சகல கணாதிப பாலய வாமனிஷம் வரசித்தி விநாயக பக்த ஜனாளி போஷ வர சந்திரமௌளி சுத ஸ்ரீ தில்லை ஸ்தலம் என்று சொல்ல தொடங்கினால் இல்லை பிறவி பிணியும் பாப்பமும் தில்லை ஸ்தலம் என்று சகல கலா பரிபூர்ணதயா சரதே வரதா பயதா டுகமாமவ மங்களாங்க முரளீரவ மோகன ஸ்ரீ.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம். இந்த பாடல் எவ்வளவு அழகா இருக்குல்ல? இது எந்த ராகத்தில் அமைக்கப்பட்டது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இப்படிப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களுக்கு சொல்வதுதான் நம்ம நிகழ்ச்சியின் நோக்கமே. நம்ம கூட Dr. நாராயணன் சார் இணைந்திருக்காரு. இன்னைக்கு அவர் நமக்காக எந்த ராகத்தில் அமைந்த அற்புதமான பாடல்கள் பாட போறாரு, எந்த ராகம் குறித்து சூப்பரான விளக்கங்கள் கொடுக்க போறாருன்னு பார்க்கலாம். வாங்க நேயர்களே, டாக்டரை மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் டாக்டர், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்
டாக்டர். இன்னைக்கு எங்களுக்காக எந்த ராகம் குறித்து அழகான விளக்கங்கள் சொல்ல போறீங்க, அற்புதமான பாடல்களை பாடி காமிக்க போறீங்க?
இன்னைக்கு நம்ம ஒரு எபிசோட்ல சொன்னோம், சுத்த சாவேரியோட ரொம்ப க்ளோஸான ராகங்கள்னு பார்த்தா ஆரபி, அதுக்கப்புறம் சாமா.
ஓகே,
நம்ம என்ன பண்ணுவோம், ஆரபியும் சுத்த சாவேரியும் ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடி பண்ணி மக்களுக்கு அதை கொடுப்போம், வழங்குவோம் நம்ம.
எஸ் டாக்டர். ஒரு முறை ஸ்வரங்கள் பாடலாம். சுத்த சாவேரி ஸ்வரங்கள், ஆரபி ஸ்வரங்கள்.
ஆரபி. இப்போ எனக்கு ரைட் சைடில் சுத்த சாவேரி, லெஃப்ட் சைடில் ஆரபி, ரெண்டு பர்சனாலிட்டியாக நான் பார்க்குறேன். இப்போ ஒரு தடவை கோசலம் கல்யாணி பண்ணோம், வித்தியாசம்.
ஆமா,
அது வாட்சஸ் பற்றி ஏதோ நம்ம பண்ணோம், அதே மாதிரி இதை பண்ணுவோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த கம்பேரிசன்.
ஓகே டாக்டர்.
இப்போ சுத்த சாவேரி நான் ஏற்கனவே ஒரு எபிசோட்ல சொன்னேன், ஔடவ ராகம். சரிம பத சதா பமரி, சரிம பத சத் சதா பமரி, ரி ம ப பத த சத் சத த ப ப மரி, இது சுத்த சாவேரி. ரிம பத ப ம பத ம ப ம த பத ம ப ம ரி ரி ம ம ப ப த த ச ச த த ப ப ம ம ரி ம ரி ம ச ரி த சா. சுத்த சாவேரி. ஆரபிக்கு வருவோம்.
ஆரபி.
சரிம பத ச, சரிம பத ச தான் ஆரோகணம். சனி த ப மகரி மகரி, அந்த நீயும் காவும் நிழலா வரும். சனி த ப மகரி சரி ம பத சனி த ப மகரி ரி ம பத ப மகரி த த ச சரி ரி மகரி ரி ம பத ப ம பத சனி த தரி தரி சனி த சனி த ப ம ப தரி சனி த ப சனி த ப மகரி சனி த ப மகரி. நீல நிற்க கூடாது. சனி த அந்த தா வந்து நீ அரவணைச்சிட்டு வரணும். அதான் அரபியோட அழகு. த சரி தாச பாத மாப மகரி ரி மபத ப மகரி ரி மபத சனி த ப மகரி ரி ப மகரி மகரி சனி த கா வரும் அதுல அரபியில். அந்த காலி ரொம்ப நிற்கக்கூடாது, கா காமிக்க கூடாது. அந்த ரீ வந்து காவை அரவணைச்சிட்டு வரும். மகரி பமகரி க பமகரி சனி த பமகரி ரீ ரி சனி த பமகரி மாகரி சனி த பமகரி சனி த பம பதரி சரி மகரி பமகரி ரி மபத பமகரி. என்ன ஒரு அழகான ராகம் தெரியுமா?
நீயும் காவும் நிக்க கூடாது.
நீயும் நிற்கக்கூடாது. ஆனா நீயும் காவும் வந்து பிரசன்ட் இன் ஆரபி, சுத்த சாவேரியில் அது கிடையாது.
Arabic. Yes, okay doctor.
அதனால இந்த நீயும் காவும் சேர்றதுனால ஆரபிக்கு அவ்வளவு ஒரு கற்பனை வளத்துக்கு இடம் இருக்கு, நிறைய வெயிட்டேஜ் இருக்கு, கற்பனை வளம் நளினம் இருக்கு இதுல.
Weightage.
சுத்த சாவேரியில ஸ்ட்ரெயிட் நோட்ஸுங்கிறனால ஒரு அளவுக்கு மேல நம்ம வந்து கற்பனை திறனை ஸ்ட்ரெச் பண்ண முடியாது.
Yes yes.
ஆரபியில இருக்கு, அதை சொல்ல போறேன் நான். இந்த ஆரபியில பாலமுரளி சார் ஒரு அருமையான கம்போசிஷன், ஸ்ரீ சகல கணாதிப பாலயமாம் அனிஷம் வரசித்தி விநாயக பக்தஜன் ஆளி போஷ வரச்சந்திர மௌலி சுத அப்படின்னு ஒரு இது வந்து அவர் கம்போஸ் பண்ணது.
ஆஹா,
இதுல வந்து 3 கடவுள் மேல வரும். முதல்ல வந்து விநாயகர் மேல, அப்புறம் அனுமார் மேல, அப்புறம் சிவபெருமான் மேல, அப்புறம் அம்பாள் மேல.
ஓ
எல்லா கடவுள் மேலேயும் ஒரு பல்லவியில ஒரு கடவுளை பத்தி சொல்லியிருப்பார், அனுபல்லவியில ஒரு கடவுளை பத்தி சொல்லியிருப்பார், சரணத்துல ஒரு கடவுளை பத்தி,
எக்ஸலண்ட். பாரதியாரோட ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் மாதிரி இதுல
அந்த மாதிரி. இது என்ன வார்த்தைன்னா, ஸ்ரீ சகல கணாதிப பாலய மாம் அனிஷம் வரசித்தி விநாயக பக்தஜ நாளி போஷ வரச்சந்திர மௌலி சுத. இந்த கீர்த்தனை வந்து இயற்றியது சங்கீத கலாநிதி மாமேதை டாக்டர் பாலமுரளி கிருஷ்ணா அவர்கள். என்ன ஒரு அழகான, இதுல என்ன விசேஷம்னா மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தெரியணுங்கிறதுக்காக இந்த கீர்த்தனையில பல்லவியில விநாயகரை பத்தி, அனுபல்லவியில ராமரை பத்தி, சிவபெருமான் ஆஞ்சநேயரை பத்தி, சரணத்துல சிவபெருமானும் அம்பாளையும் பத்தி வரும்.
ஓ, பாரதியாரோட ஓம் சக்தி ஓம்ல வருமே அதே மாதிரி.
அந்த மாதிரி எக்ஸாக்ட்லி ரொம்ப நல்லா இருக்கும். எக்ஸ்ட்ராடினரி கம்போசிஷன் ஆரபியில். ஆரபியில் வந்து மக்கள் ஸ்ரீ சரஸ்வதி நமோஸ்துதே வரதே ஸ்ரீ அது கேட்டிருப்பாங்க.
Common song.
ஆமா, முத்துசுவாமி தீட்சிதர் அவர் ஐயா இயற்றிய பாடல் இது. இது ரொம்ப வித்தியாசமான கீர்த்தனை. ஸ்ரீ சகல கணாதிப பாலய மாமனிஷம் ஸ்ரீ சகல கணாதிப பாலய மாமனிஷம் ஸ்ரீ சகல கணாதிப பாலய மாமனிஷம் வரசித்தி விநாயக பக்தஜனாளி போஷ வரச்சந்திரமௌளி சுதஸ்ரீ சகல கணாதிப பாலய வாமனிஷம் வரசித்தி விநாயக பக்தஜனாளி போஷ வரச்சந்திரமௌளி சுத ஸ்ரீ சகல கணாதிப பாலய மாம் அனிஷம்.
ஆஹா,
இது பல்லவி. இப்ப அடுத்து அனுபல்லவியில ஆஞ்சநேயரை பத்தி தாசார்ச்சித பாத பாசுராங்க கருணா சமுத்திர வரவாயு புத்திர ஹனுமந்த வர பிரதஸ்ரீ சகல சிவங்கர மாருதி மாமவது வரராம சுன்னா மசுதாரச பானதீன நிஜ பக்த பயாபக ஸ்ரீ. இப்படி போகும்.
பிரமாதம்.
ஃபுல் ஆரபி அப்படியே சொட்டும். அதுல ஸ்ரீ ஸ்வராட்சரம் சொல்லுவோம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எந்த ஸ்வரம் வந்து அந்த அந்த வார்த்தைகளோட ஒன்னா இருக்கோ அது ஸ்வராட்சரம்.
ஸ்வரமும் வார்த்தையும் ஒண்ணா
ஒன்னா இருக்கிறது. ஸ்ரீ ரீ ரி ப மகரி அதான் ஸ்வரம் அதுக்கு. அதுல சரணத்துல கிருஷ்ணரை பத்தி எழுதியிருப்பார். நந்த நந்தன வந்தன மஸ்துதி குந்தரதன முகுந்த முரகர நந்த நந்தன வந்த நமஸ்துதி குந்தரதன முகுந்த முரகர மந்தரோதர வந்தித புத ஜன பிருந்த ஹிருதய நிவாச சுந்தர மந்தஹசித வதனாரவிந்த மகரந்தவான சங்கீத சுதாகர ஸ்ரீ சகல கலா பரிபூர்ணதயா சரதே வரதா பயதா டுகமாமவ மங்களாங்க முரளீரவ மோகன ஸ்ரீ சகல சிவங்கர மாருதி மாமவது ஸ்ரீ சகல கணாதிப பாலய மாமனிஷம் ஸ்ரீ சகல கணாதிப பாலய மாம் அனிஷம். என்ன
பிரமாதமா இருக்கு டாக்டர் இது.
ஆரபியில இந்த செஞ்சுரியில இந்த மாதிரி ஒரு கம்போசிஷன் வித்தியாசமா நான் கேட்டதே இல்லை.
நிச்சயமா.
என்ன ஒரு எக்ஸ்ட்ராடினரி கம்போசிஷன் பண்ணியிருக்க பாருங்க.
ஆமா.
இதுல ஸ்வரம் பாடலாம் ஆரபியில.
எஸ் டாக்டர்.
இப்போ ஆரபி ஏற்கனவே என்ன ஸ்வரம் சொன்னேன்? சரி மா பத ச சனி த ப மகரி. அந்த நீ கா ரெண்டும் அரவணைப்பா ஸ்டே பண்ணக்கூடாது.
கா.
சனி த ப மகரி அந்த தா வந்து நீ அப்படி டச் பண்ணிட்டு வரணும். அப்புறம் வந்து காவை வந்து ரீடச் பண்ணோம். மகரி கரி மகரி தப மகரி சனி தப மகரி. இப்போ ஸ்வரம் ஸ்ரீ ரிமபத பமகரி சனி தச த சரி ச ஸ்ரீ பாமகரி த பமகரி சானி த பமகரி சரி மக ஸ்ரீ ப ப ம ப ப ம ப த ம த ப ம ப மகரி சனி த த சரி ச ஸ்ரீ ப ம ப த ப ம ப த சானி த ப மகரி ரி ப மகரி த சரி ச ஸ்ரீ ரீ ரி ச ச ரி ரி ச ரி மகரி ரி ப மகரி த சரி.
ரி ச ஸ்ரீ த த ச சரி ரி ம ரி சரி ம ரி ப ம ரி த த சரி ச ஸ்ரீ ரி ப ம ப த த ப ம ப த ப ம ப த ம த ப ம ரி த ச ரி ச ஸ்ரீ ம ப த ச நி த ப ம க ரி த ச ரி ம ப த ச நி த ப ம க ரி ச ஸ்ரீ. இப்படியே பாடிட்டே போகலாம்.
ஆஹா, Excellent doctor, excellent.
இப்ப கம்பேரிசன் சுத்த சாவேரி, ஆரபி.
சுத்த சாவேரி, ஆரபி.
இப்ப நீங்க கேளுங்க, நான் ஆன்சர் பண்றேன். சுத்த Saveri நீங்க கையை காமிச்சா சுத்த சாவேரி, ஆரபினா அது ஆரபி பாடுறேன்.
Okay okay, super doctor.
ஆமா.
சுத்த சாவேரி,
சரி மா பத ச ச த ப ம ரி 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 மா மா ப ப த த ச ச த த த ப ப ம ப ரி ரி ம ப த ம த ப த ம ப ம ரி ம ரி ச த ரி.
ஆரபி.
சரி மா ப த ச நி த ப ம க ரி ச நி த ப ம க ரி ச நி த ப ம ப த ச நி த ப ம க ரி ரி ப ம ம ப ம க ரி ரி ம ப த ப ம க ரி ச நி த ப ம க ரி த த ரி த ச ப த ம ப ம க ரி ரி ம ப த த ப ம ப த ம த ப த ம ப ம க ரி ப ம க ரி ம க ரி ச நி த ச ரி ச ரி ப ம க ரி. ஆரபி.
டாக்டர், இதுக்குள்ள ஒரு சிச்சுவேஷன் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணலாம் டாக்டர்.
Sure sure sure.
இப்போ வந்து சந்தோஷமா ஆரம்பிக்கிறோம் டாக்டர். ஃபர்ஸ்ட் சுத்த சாவேரி.
ரி ம ப த ச த ப ம ரி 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 ம ம ப ப த த ச ச த த ப ப ம ம ரி ரி ம ப த ம ப ம த ப த ம ப ம ரி ச த ரி.
அதே சந்தோஷம் அரபில.
ரி ம ப த ச நி த ப ம ரி ச நி த ப ம க ரி ச நி த ப ம க ரி த த ரி ம ம க ரி ப ம க ரி த ப ம க ரி ச நி த ப ம ரி ச நி த ச ரி ச ரி ப ம க ரி.
ஆஹா, ஹீரோ ஹீரோயின் மீட் பண்றாங்க, காதல் பிறக்குது.
ஆமா ஆமா.
சுத்த சாவேரி.
ரிம ரிம ம ரிம ரி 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 ம ம ப ப ரி ரி ம ம ப ப த த ப ப ம ம ரி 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 ம ப த ம ப ம த ப த ம ப ரி ம ச ரி த ச ரி.
வில்லன் என்ட்ரி அரபில.
வில்லனா? இப்ப வில்லங்கமான கேள்வி கேட்குறீங்க, பரவாயில்ல, ஒரு வெரைட்டியா படம். இப்படி பண்ணா தான் மக்களுக்கு புரியும் அதோட ஆழம், ராகத்துடைய ஆழம்.
Yes doctor, yes doctor.
ரி ம ரி ரி ப ப ரி ரி ம ப த த ப ம ரி ரி ப ம ப ரி ம ச ரி த ச ரி ப ம ரி ச ரி ரி. வில்லங்கம்.
ஆஹா, எக்ஸலண்ட் டாக்டர். இப்போ வில்லன் வந்து ஹீரோயின், அதாவது ராவணன் வந்து சீதையை தூக்கின்னு போயிட்டார். அந்த இடத்துல சீதையோட எக்ஸ்பிரஷன் சுத்த சாவேரியில.
சுத்த சாவேரி. ரி ம ம ப ப த ரி ரி ம ம ப ப த ச ச ரி ரி ம ம ப ப த ச ச த த ப ப ம ம ரி ரி ச ச த ரி ச ரி ம ப த ம ப ம ரி.
ஆஹா, அந்த இடத்துல ஆஞ்சநேயர் உள்ள வரார், சீதை அம்மாவை பார்த்தாச்சு. ராவணன் சபையில வந்து வாள் சுத்தி மேல ஏறி உட்கார்ற அந்த கட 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 கடன்னு அரபியில.
ஆரபி அழகான ஒரு சுச்சுவேஷன், அழகா பிடிச்சிங்க. ஏன்னா ஆரபி அதற்கே உரித்தான ஒரு சரி மா பத சனி த ப மகரி ரி ரி மா மா ப ப மகரி ரி மா ப த ப ம ப த சனி த த சரி ப ரி சனி த த சரி மா ரி சனி த ரி சரி த ச ப த ம ப ம ரி ரி மா ப த சனி த ப ம ரி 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 மா மா ப ப த த ச சரி த த ச ப ப த ம ப ம ரி ம ப த த ப ப ப த ம ப ம ப த ப ப த ம ப மகரி ப மகரி மகரி சனி த சரி ம ப த சனி த ப மகரி ரி ரி சனி த ப மகரி மகரி சனி த ப மகரி பாமகரி சனி த ப மகரி சரி ம ப த சரி பாமகரி சனி த சரி மகரி சனி த சரி த ச ப த ம ப மகரி ரி ம ப த ப மகரி ப மகரி சரி ரி ரி ம ம ப ப த த சனி த ப மகரி சனி த சரி ப மகரி ரி ப மகரி ரி ம ரி ப ம ப ம த ப த ம ப மகரி ப ம ப மகரி மகரி சனி த சரி பண்ணிட்டே போகலாம்.
ஆஹா, எக்ஸலண்ட் எக்ஸலண்ட்.
சொன்னேன் பாத்தீங்களா? இப்ப கட்டுக்கே அடங்காத அரபி, ஏன்னா அவ்வளவு கற்பனை வளம்.
ஆமா ஆமா, ரெஸ்ட்ரிக்டட்.
ஆனா சுத்தசாவிரியில ஒரு லிமிடேஷன் இருக்கு. ஏன்னா அது பிளெயின் நோட்ஸா தான் பாடணும். இதுல நிறைய அப்படியே அரவணைச்சு அரவணைச்சு அந்த ரெண்டு சுரங்கள் வர்றதுனால நீயும் மாவும் வர்றதுனால சுத்தசாவிரியில வித்தியாசப்படுத்தி காமிக்காது.
ஓகே டாக்டர், இப்போ இந்த ரெண்டுத்தோட மெர்ஜ்ல ராமர் ராவணன் சண்டை முடிச்சிட்டு அவங்க வந்து பட்டாபிஷேகம் அப்படியே அதுல ஃபினிஷ் பண்ணுங்க டாக்டர்.
அப்படி போலாம்.
ஆ
ஓகே, இப்போ ராமர் ராவணன் இல்லையா?
ஆ
இப்போ ராமர் சுத்த சவரியை வச்சுக்கலாம், சாத்விகம்.
ஆ
ராவணனுக்கு இன்னும் கொஞ்சம் அக்ரஸிவா அரபி, அப்படி ஒரு கம்பீரமா ஒரு சைன்யத்தோட வர மாதிரி.
ஆரபி. ஆ ஆ Yes doctor.
சசரி ரி மா ப ப த த ச த த ப ப ம ரி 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 ம ப த ச த ப ம ரி ரி ம ரி ப ம த ப த ம ப ம ரி ச த ச ரி ம ப த ம ப ம ரி ரி. இதுல கா கிடையாது, நீ கிடையாது. அரபில கா நீ உண்டு, மற்றதெல்லாம் இதுல சரிமா பதச சதப்ப மரிசா. இதுல சரிமா பதச சா நீ தப மகரிசா. இப்ப ராவணன் ரி மகரி ரி ப மகரி ரி ம ப த ப மகரி சா நீ த ப மகரி ரி ச நீ த ப மகரி மாகரி ச நீ த ப மகரி ச நீ த ப ப ப த ரி ச ரி மகரி ப மகரி ரி ம ப த ப ம ப த ம ப ம த ப த ம ப க ம ப மகரி ப மகரி ச ரி ரி த த த த ரி ரி மகரி த த ரி ரி மகரி ச ரி ரி மகரி ப மகரி ச ரி மகரி வா மகரி ரா ப மகரி சா நீ த ப மகரி ச நீ த சரி சரி ரி ரி. ராவணன்.
சூப்பர்.
இப்ப சுத்த சவேரியிலேயே வந்து பட்டாபிஷேகம் நடக்கிற மாதிரி, ஏன்னா அது கொஞ்சம் சாத்விகம்.
ஆ ஓகே, சாத்விகா.
ரிம பத பம பம த பத ம ப ம ரி ச த ச ரி ம ப த ம ப த ச த ப ம ரி ச த சமரி ரி ரி ச சமரி ரி ரி ச சரி த ச மங்களமே மங்களமே.
Excellent doctor, excellent.
Thank you.
அதாவது ஸ்வர ராமாயணம் பார்த்த ஒரு எஃபெக்ட் இருந்தது டாக்டர் நிஜமாவே எங்களுக்கு. டாக்டர் இப்போ எங்களுக்காக சுதசாவேரி, ஆரபி, நடுவுல சாமா, இது மூணுத்தோட வேரியேஷன்ஸ் ஸ்வரங்கள்ல சொல்லுங்க.
இப்படி கற்பனை பண்ணிக்கலாம்.
ம்
ராமர் சுத்தசாவேரி, ராவணன் முடிச்சாச்சு, லக்ஷ்மணரா வந்து அரபியை வச்சுக்கலாம், ஆஞ்சநேயர் சாமாவை வச்சுக்கலாம், ரெண்டு பேரையும் பிரிட்ஜ் பண்ற மாதிரி.
ஆ ராவணன். ஆ ஆஹா. ம்
இப்போ சுத்த சவேரி சரி மா பத ச த ப ம ரி ச ரி ரி மா மா ப ப த த ச ச த த ப ப ம ரி ரி ம ப த ம ப ம ரி சரி த சா. லக்ஷ்மணர் இன்னும் கொஞ்சம் மிடுக்கா இருப்பார். சரி மா பத ச சனி த ப மகரி சனி த ப மகரி சனி த ப மகரி சனி த ப மகரி ப மகரி ரி ப மகரி மகரி தச த சரி மா பத சனி த ப மகரி மகரி த சரி மகரி ப மகரி அரபி. இப்ப சாமாவை பத்தி மக்களுக்கு என்ன சொல்லலை. இது வந்து சரி மா பத சத ப மகரி சரி கரி த சா. மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியே கேட்டிருப்பாங்க, மக்களும் கேட்டிருப்பாங்க, நீங்களும் கேட்டிருப்பீங்க. அது சாமா. அன்னபூர்ணே விசாலாட்சி ரக்ஷ அகில புவன சாட்சி அப்படி ஒரு கீர்த்தனை இருக்கு. இந்த சாத்வீகத்துக்கு சாமா பேர் போனது. சாமானாலே அது பொலைட்டா அப்படி வந்து சாஃப்டா இருக்கிறது.
சாஃப்டா
அதனால ஆஞ்சநேயர் வந்து எல்லாரையும் அரவணைச்சு போறவன சரி மா பத ச சதபமா பதபமா கரி சரி கரி த சரி மா பத சதப மகரி சரி மகரி சரி த சா. இதுல கோபாலகிருஷ்ணி கிருஷ்ண பாரதியோட ஒரு அருமையான உருப்படி இருக்கு. தில்லை ஸ்தலம் என்று சொல்ல தொடங்கினால் இல்லை பிறவி பிணியும் பாவமும் தில்லை ஸ்தலம் என்று சொல்ல தொடங்கினால்.
ஆஹா,
இது வந்தாலே சாமா.
இன்னொரு தடவை சார் அந்த இது.
தில்லை ஸ்தலம் என்று சொல்ல தொடங்கினால், இதுக்கு ஒரு அபிநயம் பண்ணுங்களேன். தில்லை ஸ்தலம் என்று சொல்ல தொடங்கினால் தில்லை ஸ்தலம் என்று சொல்ல தொடங்கினால் இல்லை பிறவி பிணியும் பாப்பமும் தில்லை ஸ்தலம் என்று சொல்ல தொடங்கினால் தில்லை ஸ்தலம் என்று ஓஎஸ் தில்லை ஸ்தலம் என்று சொல்ல தொடங்கினால் இல்லை பிறவி பிணியும் பாப்பமும் தில்லை ஸ்தலம் என்று சொல்ல தொடங்கினால்.
ஆஹா, இன்னொரு தடவை டாக்டர். ஆஹா, ஆ,
இன்னொரு படம். தில்லை ஸ்தலம் என்று சொல்ல தொடங்கினால் மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியே.
ஓ,
ஆயிரம் நினைவாகி ஆனந்த கனவாகி காரியம் தவறானால் கண்களில் நீராகி. அது இன்னொரு எபிசோட்ல பார்க்க போறோம்.
Okay doctor.
ஆயிரம் நினைவாகி ஆனந்த கனவாகி காரியம் தவறானால் கண்களில் நீராகி தில்லை ஸ்தலம் என்று சொல்ல தொடங்கினால் இல்லை பிறவி பிணியும் பாப்பமும் தில்லை ஸ்தலம்.
அப்பா,
த சா சரி மபத சதப மகரி சரிக சரி சரி மபத சதா பமகரி சரிக சரி சாமா சரி மபத சத் சத மமரி ச சுத்த சாவேரி. இன்னொரு பேர் துர்கா, இன்னொரு பேர் தேவக்கிரியா. ஆரபி சரி மபத சத் சனி தப மகரி சரி மபத சனி தப மகரி ரி ப ம ப ப ம ப த ப ம ப த சனி தப மகரி ரி ம ப த ப மகரி ப மகரி மகரி ச சரி ரி ம ம ப ப த த ச த த ப ப ம ம ரி ரி சரி ம ப த ச த ப ம ரி சுத்த சவேரி சாமா சரி ம ப த ச த ப ம ப த ச த ப ப த ச த ப ம ப த ச த ப மகரி மாகரி ப மகரி ரி ம ப த ப மகரி சரி மகாரி சரி த சரி ம ப த ச நி த ப ம ரி ச ரி த ரி த ச. ஆரபி சாமா சுத்த சவேரி.
Excellent doctor. இதை விட கிளியரா வந்து யாராலையுமே சொல்லி கொடுக்கவே முடியாது. அவ்வளவு கிளியரா பாமரரும் புரிந்து கொள்ளும் விதத்துல அவ்வளவு எளிமையா எங்களுக்காகவே சொல்லி கொடுத்தீங்க doctor.
Thank you.
Thank you so much.
Thank you very much.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி நிச்சயமா உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில டாக்டர் சாரும் நானும் சேர்ந்து வந்து அற்புதமான இன்னும் நிறைய விளக்கங்கள் உங்களுக்காகவே கொடுக்க போறோம். Until then, stay tuned to us.